உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறோம். ஆண்களை பார்த்து, டிகிரி படித்த ஆண்கள் கைதுக்குங்க, பட்டதாரிகள் கைதுக்குங்க. இதுதான் நம்ம நாட்டின் லட்சணம். முஸ்லீம் நிலைமை புரியுதா? 4 பேர் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் வேலை வாய்ப்பு பதிவு திட்டத்தில், அரசு வேலை வாய்ப்பு பதிவு திட்டத்தில் பதிவு செய்தவர்கள் கைதுக்குங்க. இவ்வளவுதான். 10ஆம் வகுப்பு படித்த முடித்தவுடன் வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்கிற விழிப்புணர்வு கூட நம்ம சமுதாயத்தில் இல்லைன்னா எந்த லட்சணத்தில் இருக்குன்னு பாருங்க. மத்திய மாநில அரசாங்கத்தின் கல்வித் தொகையை நான் பெற்றிருக்கிறேன், கைதுக்குங்க பார்ப்போம். ஒன்னையும் காணோம். ஒன்னா ஒண்ணு. இதெல்லாம் ஒரு கணக்கா? நம்ம சதவீத லட்சணம் புரியுதா? நமக்கு லட்சக்கணக்கில் ஒதுக்கினதா சொல்றாங்க. நீங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு போனீங்களா? அந்தந்த திட்டங்கள் வழங்குகிற இடத்திற்கு போய் கேட்டிருக்கிறீங்களா? நாளிதழ் நம்ம படிக்கிறோமா? இடஒதுக்கீடு கொடு, இடஒதுக்கீடு கொடுங்கிறோம். 3.5 கொடுத்தான்ல, இந்த 3.5க்கு ஏற்ற வேலை வாய்ப்பை பல்வேறு துறைகள்ல வழங்கப்படுகிற வேலை வாய்ப்பை நாளிதழ்ல படிச்சோமா? சரி, 1ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்களுக்கும் 10க்கு மேல் படிக்கிற மாணவர்களுக்கும் கல்வி உதவி தொகையை அரசாங்கம் தருகிறது. அதை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் கைதுக்குங்க. 8 பேர். 8 பேர் தான் புள்ள பெத்தவங்களா? புள்ளைய பெத்தாச்சு, படிக்கிறான். 1 2 3 ஸ்காலர்ஷிப் ஏன் வாங்கல? நீங்க வாங்கி கொடுத்த சுதந்திரத்துல எவனோ அனுபவிக்கிறான், உங்களை தீவிரவாதிங்கிறான். நீங்க வாங்காம இருக்கிறீங்கள, பணத்தை திருப்பி அனுப்பிட்டான். உங்களுக்கு என்ன பேரு? கோடீஸ்வரங்க. நம்ம தெருக்கோடியில் நிக்கிறோம். நம்ம நிலைமை என்ன? இந்த ஸ்காலர்ஷிப் வாங்கல. சரி, 10ஆம் வகுப்புக்கு மேல அரசாங்கம், தமிழக அரசு அறிவியல் பாடத்தை படிப்பவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை தருது. அந்த ஊக்கத்தொகையை பெற்றவர்கள் யாரு? ஒண்ணும் கூட பெறல பத்தியலா? இதான் நம்ம நிலைமை. சரி, இன்ஸ்பயர் என்ற ஒரு கல்வி ஊக்கத்தொகை திட்டம் இருக்குதுங்க. இந்த இன்ஸ்பயர் ஊக்கத்தொகையை நம்ம பெறல. அதே போல ஒரு குடும்பத்தில் கணவன் பள்ளிக்கூடத்து படிப்பை தாண்டல, 10ஓ 12ஓ முடிச்சுக்கிட்டாரு. மனைவி 10ஓ 12ஓ முடிச்சுக்கிட்டாங்க. சரியா? 10ஓ 12ஓ முடித்து கொண்ட கணவன் மனைவி கை தூக்குங்க. 10 12 தான் நான் படிச்சேன், எல்லாரும் கை தூக்குங்களேன். நான் 10 பட்டதாரி இல்ல, எல்லாரும் கை தூக்குங்க. பெண்களும் தான். 10 12 நாங்க அதை படிச்சதோட முடிஞ்சு போச்சு. அல்லது அது கூட படிக்கல, பரவாயில்ல, எல்லாரும் கை தூக்குங்க. கல்லூரிக்கு போகாதவங்க இவ்வளவு பேருங்க. சரி, கீழே போடுங்க. அரசாங்கம் என்ன அறிவிச்சிருக்கு தெரியுமா? கணவன் மனைவி படிக்காதவர்களாக, பட்டதாரியாக இல்லாமல் இருந்தால், நீ டிகிரி வாங்காமல் இருந்தால் உங்கள் குடும்பத்தில் முதலில் படிக்க பட்டதாரி இருக்கானே, +2 முடிச்சுட்டோ 10th முடிச்சுட்டோ ஒரு டிப்ளமோ அல்லது பிஇ இன்ஜினியரிங் படிக்க போறான்ல, அவனுக்கு முதல் படித்த பட்டதாரிக்கு அரசாங்கம் உதவி செய்யறேன்னு சொல்லுது. அந்த உதவியை பெற்றவர்கள் கை தூக்குங்க.
1 2 3 4 7 பேர். அதாவது படிக்காத தம்பதியர் தூக்குனது அத்தனை பேரும் சரியா? 1000க்கு 7. அப்ப எந்த அளவுக்கு நமக்கு அரசாங்கத்துக்கு தொடர்பு பாருங்க. மத்திய அரசின் உதவியை பெறல, மாநில அரசின் உதவியை பெறல. அதே மாதிரி அடுத்த ஒரு கேள்வி, கடைசியில வேற ஒரு கேள்வி இருக்கு. அடுத்த ஒரு கேள்வி, அரசாங்கத்துல தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் கலைஞர் காப்பீடு திட்டம் இருந்துச்சுங்க. அதுக்கு ஒரு தொகையெல்லாம் போட்டு ஒரு கணக்கு இருந்துச்சு. இப்ப அம்மா திட்டம் இருக்குல்ல, காப்பீடு திட்டம், இந்த மருத்துவ திட்டத்தில் இணைந்தவர்கள் மட்டும் கைதுக்குங்க. அப்ப மத்த யாருக்கும் நோயே வராதா? புரியுதா இப்ப நிலைமை? நம்ம மக்கள் என்னடான்னா கிளை மாவட்டத்துக்கு ஜக்காத்து கேட்டு எழுதுறாங்க. அதுதான் கேவலம். அரசாங்கத்தின் உரிமையை விட்டுட்டு போற மாதிரி தான் கேவலம். ஆனா இந்த நாட்டுக்கு நம்ம கஷ்டப்பட்டிருக்கிறோம், போராடி இருக்கிறோம், ரத்தம் சிந்தி இருக்கிறோம். இந்த நாட்டை நம்மையும் ஒரு குடிமகனாக மதிச்சு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கறது கூட பெறாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? அதுக்கான திட்டம் நம்முடைய ஜமாத் ஏற்பாடு செய்து கொடுக்கும், மாணவரன் ஏற்பாடு செய்து கொடுக்கும். அதற்காக ஒவ்வொரு ஊர்லயும் கவுன்சிலர்களை வைத்து நாங்க முகாம் ஏற்பாடு பண்றோம். அப்ப வந்து வாங்கிக்கிறீங்களா? அதை பயன்படுத்துங்க. ஒவ்வொரு வருடம் இது ஹராம் கிடையாது. லைஃப் இன்சூரன்ஸ் அதான் ஹராம். பணத்தை கொடுத்து வட்டி வாங்கி திங்கிறான், அது ஹராம். இது மெடிக்கல் இன்சூரன்ஸ், உங்களுக்காக பணம் வராது, நிவாரணம் தருவான் நோய் வந்தா. அது அரசாங்கம் பார்க்கும். அப்படிப்பட்ட ஒரு நிவாரணத்தை கையை விட்டுட்டு என் மகனுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, 4 லட்ச ரூபாய் பணம் கொடுங்க, எங்க வந்து தருவான்? எந்த ஜமாத்துல போய் கையேந்துறது? எந்த பள்ளிவாசல போய் கை நீட்டுறது? எல்லாம் கோடீஸ்வரனா இருக்கிறான், ஒண்ணு இல்ல, எப்படி தருவான்? அரசாங்கம் தருகிற உதவியை பெற வேண்டும், அதை கவனத்தில் வையுங்கள். அதே போல உலமாக்கல் நலவாரியம், இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக உலமாக்கல் 5200 மார்க்கறிஞர்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள். இது மறக்கடிக்கப்பட்ட வரலாறு, மறைக்கப்பட்ட வரலாறு, மறக்கடிக்கப்பட்டு யாருக்கும் தெரியாமல் இருட்டடிப்பு செய்யப்பட்ட வரலாறு. அந்த உலமாக்கல் வம்சத்தில் வந்து இன்னைக்கு எத்தனையோ பள்ளிவாசல் உலமாக்கல் இருக்காங்கல்ல, முஅத்தின்கள் இருக்கிறாங்கல்ல, மதரசா ஓதி கொடுக்கிற பெண் ஆலிமாக்கள் இருக்காங்கல்ல, உலமாக்கல் நலம் வாரியம் வாங்கியவர்கள் எத்தனை பேரு? ஒரே ஒரு ஆளு. மதரசா ஓதி கொடுக்கறவங்க வாங்கல, வேலை பார்க்கறவங்க வாங்கல, டியூஷன் நடத்துறவங்க வாங்கல, முஅத்தின்னு வாங்கல. ஒரு பள்ளிவாசல் 4 பேர் கிடைக்குதுங்க. ஆலிம்சா, துணை ஆலிம்சா, பார்ட் டைம் ஆலிம்சா, சரியா? மோதினாரு, துணை மோதினாரு. பெண்கள்லையும் ஓதி கொடுக்கிற உஸ்தாபி இவ்வளவு தராங்க, உலமாக்கல் நல வாரியம் வாங்கல. அப்போ நம்ம சமுதாயத்துல திருமண உதவித்தொகை திட்டம் இருக்குது, அதை வாங்கல. அந்த மகளிர் குழந்தைக்கான உதவித்தொகை திட்டம் இருக்கிறது, அதை வாங்கல.
பிரசவத்திற்கான உதவித்தொகை இருக்கிறது, வாங்கல. அப்ப இந்த நாட்டினுடைய எந்த உரிமையையும் நம்ம பயன்படுத்தலைன்னா பயன்படுத்தக்கூடாது தெரியல, அவ்வளவு அறியாமையில இருக்கிறோமே. இதற்கான விழிப்புணர்வை பெற வேண்டும். நம்ம மாறணும். கப்பல் துறையை உண்டாக்குனது நம்ம, அதில் நாம வேலைக்கு சேரணும். ராணுவத்தை உண்டாக்குனது நாம், சாலை போட்டது நாம், இந்த நாட்டுக்கு நிர்வாகத்தை சொல்லிக் கொடுத்தது நாம். இந்த நாட்டின் எல்லா துறைகளிலும் முஸ்லிம்கள் தான் பங்கேற்க வேண்டும். அவ்வளவு உரிமை பெற்ற நாம் இன்றைக்கு கேள்விக்குறியா இருக்கிறோம். பாஸ்போர்ட் உள்ளவர்கள் எத்தனை பேர் கை தூக்குங்க? அதையா ஒரு ஆள் பாக்கி இருக்கா? கை தூக்குங்க, ஆண்கள் கை தூக்குங்க, கேமரால பதிவாகட்டும். உங்களுக்கெல்லாம் பாஸ்போர்ட் வாங்கி வெளிநாட்டுக்கு போய் என்ன பட்டதாரியா, ஆடிட்டரா, இன்ஜினியரா? அங்க ஒட்டாது பல்லு தேய்க்கிற வேலை கேவலமா இல்ல? பல்லுன்னா பராமரிப்பு வேலை, பேரிச்சம்பள தோட்டங்களை பராமரிக்கிற வேலை. அந்த மாதிரியான ஒரு அற்ப தொகைக்காக, நிரந்தரம் இல்லாத தொகைக்காக குடும்பத்தை விட்டு, மனைவியை விட்டு, பிள்ளைகளை விட்டு, பல ஆண்டுகள் இந்த குழந்தைகளோடு வாழ்க்கை நடத்த வேண்டிய தொடர்புகளை எல்லாம் விட்டு, பாசத்தை விட்டு அயல் நாடுகள் போய் வயக்காட்டை வித்து விட்டு போறானே, இந்த 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகளுக்காக இளமையெல்லாம் தொலைத்தானே, அந்த இழிநிலை. இப்படி பல ஆண்டுகள் இளமையெல்லாம் இழந்துவிட்டு இங்கே வருபவனுக்கு மானியம் இல்ல, சிறப்பு உதவித்தொகை இல்ல. அப்படிப்பட்ட நிலையில் நம்ம பிள்ளைகளையாவது படிக்க வைக்க கூடாதா? நல்ல படிக்க வைத்த அரசின் திட்டங்களை வைத்து வேலை வாய்ப்பு பெறக்கூடாதா? அதை பயன்படுத்துங்கள். நம் ஜமாத் மூலமாக, மாணவரணி மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இது போன்ற திட்டங்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நாம் அனைத்து துறைகளிலும் கையில் எடுக்க வேண்டும். படிப்பின் மூலமாக, கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலமாக, அரசுகளோடு தொடர்பு வைப்பதன் மூலமாக, நம்ம ரேஷன் கார்டுல 5 வயசுல ஒரு குழந்தை பேர் சேர்க்காம இருக்குதா, சேர்த்துருங்க. சாதி சான்றிதழ் வாங்காம இருக்கா, வாங்கிருங்க. இடமாற்று சான்றிதழ் வாங்காம இருக்கா, உடனே வாங்க. வாரிசு சான்றிதழ் வாங்காம இருக்கா, வாங்க. என்னைக்கோ மௌத்தா இருப்பாரு, குடும்பத்துல சண்டை வரும், 40 வருஷம் கழிச்சு வாரிசு சான்றிதழ். விஏ என்ன பண்ணுவான், 15,000 பணம் கூட நம்மள தலையில மிளகா அரைப்பான். தேவையாது. நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். போராட்டங்களை விட, பொதுக்கூட்டங்களை விட, பல்வேறு பிரச்சாரங்களை விட அத்தனைக்கும் பீரங்கியாக இருப்பது விழிப்புணர்வு தான் முதல் அறம். அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இவர்களால் மறைக்கப்பட்ட வரலாற்றை இன்ஷா அல்லாஹ் 20 ஆண்டுகளில் இதே இஸ்லாமிய தலைமுறையினால் எல்லா துறைகளிலும் உள்ளே புகுந்து மீண்டும் புதிய வரலாற்றை, உண்மை வரலாற்றை உலகிற்கு கொண்டு வர வேண்டும்.